Roll. Rolling sir.
ரெண்டாயிரத்தி ஆறில் ஏப்ரல் மாதம் தேர்தல் பிரச்சாரத்துக்காக கவிஞர் அறிவுமதி திருவண்ணாமலையில் வந்தார். அதில் அவருடைய நான் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் என்னை ஏன் கூப்பிடுறீங்க அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டோம். சரி வந்தார். வந்த பிறகு அவர் வந்து ரொம்ப நேரம் பேசுவார்னு பார்த்தோம், இருபது நிமிடம் தான் பேசினார். அந்த இருபது நிமிடங்களில் பேசிட்டு வந்துட்டாரே நாங்கள் வந்து யோசிச்சப்போ அவர் இன்னொருத்தருக்கு அந்த நேரத்தை பகிர்ந்து கொடுத்தாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அவர் வந்து மேடையை வந்து ஒரு மணி நேரம் பேசினார். திருவண்ணாமலை உறைஞ்சி போச்சு, மிக அற்புதமான பேச்சு, எல்லாம் கை கொடுத்தோம் அப்படிலாம் நடந்தது இல்லைங்களா. அவர் தான் சீமான்னு சொன்னேன். அந்த சீமான் அதற்கப்புறம் மக்கள் தொலைக்காட்சின்னு ஒரு காட்சி உருவாக்குறாங்க, ஒரு தொலைக்காட்சி உருவாக்குறாங்க, மக்கள் தொலைக்காட்சி. அது வந்து நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் அந்த மக்கள் தொலைக்காட்சி என்கிற ஒரு தொலைக்காட்சி வந்து தமிழ் கூறும் நல்லுலகுக்கு அப்பதான் கொடுக்க போறாரு. அதற்கு ஆலோசகர்களாக யார் யாரெல்லாம் போறாங்கன்னா, நான் பார்த்த வரையிலும் கவிஞர் அறிவுமதி, சீமான், அப்புறம் அந்த பண்ருட்டி வேல்முருகன், அப்புறம் கவிஞர் எழுத்தாளர் பிரபஞ்சன், அப்புறம் இயக்குனர் என்னுடைய இனிய நண்பர் வேலு பிரபாகரன், இவங்க எல்லாம் அதில் இருக்காங்க அந்த ஆலோசனை குழுவில். அப்போ என்னிடம் வந்து ஒரு அழைப்பு வருது, மறுபடியும் டாக்டர் ராம்தாஸ் உங்களை கூப்பிட்றாரு ஃபோனில் அப்படின்னு உடனே நான் என்னையும் கூப்பிட்றாங்க அப்படின்னு நான் ஆச்சரியமா போகிறேன். நான் ஏற்கனவே போய் சொல்லிட்டு வந்துட்டேனே, நான் வர முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டேனே ஓவியங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னது ஞாபகம் வந்தது. இல்லை இது வேற விஷயத்துக்காக கூப்பிட்றாங்கன்னாங்க. மறுபடியும் தைலாபுரம் தோட்டம் போகிறேன். போன உடனே அப்போ சொல்கிறாரு, இந்த மாதிரி இங்கே என்னுடைய மக்கள் தொலைக்காட்சி சம்மந்தமாக நான் ஒரு ஒரு குழு வச்சிருக்கிறேன். அந்த குழுவில் முக்கியமான நபர்கள்லாம் திருவண்ணாமலையில் நான் ஒரு வித்தியாசமான முயற்சியில் தொலைக்காட்சி நடத்தணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஆலோசனை சொல்லுங்கன்னும் போது அவங்க சில கலை வடிவங்களை நீங்கள் அன்பு வச்சு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எந்த அன்புன்னு கேட்டால் திருவண்ணாமலை அன்பு ஓவியர்னு சொன்னாங்க அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. யார் சொன்னது அப்படின்னா அப்புறமா தான் தெரியுது, கவிஞர் அறிவுமதி, சீமான், நம்முடைய வேலு பிரபாகரன் போன்றவர்கள்லாம் அதில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நான் போய் அவர் நேரடியாக பார்த்து இந்த விஷயத்த சொல்கிறேன். ஐயா, தொலைக்காட்சி சம்மந்தமான எந்த ஞானமும் ஒரு புரிதலும் இல்லாத ஆள் நான், அதுக்குன்னே இருக்காங்க, அவங்களோட தான் நீங்கள் தொடர்பு கொள்ளணும், எனக்கு அது சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்கிறேன். இல்லை இல்லை, நீங்கள் அவசியம் உங்கள் ஆலோசனைகள் தேவை, நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை வந்து நீங்கள் ஒரு பக்கத்தில் ஒரு பேப்பரில் ஒரு பக்கத்தில் எழுதி கொடுங்க, எத்தனை நிகழ்ச்சி வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் உங்கள் மனசில் தோணுதை யோசிச்சு ஊரை போட்டு நிதானித்து எழுதி எனக்கு கொடுங்க அப்படின்னாரு. நான் கொஞ்சம் தயங்கினேன். அப்புறம் வந்து ஆனால் ஒரு நல்ல முயற்சி தான் இது அப்படின்னு சொல்லி நான் என்ன சொன்னேன்னா, ஒரு வாரம் பத்து நாள் டைம் கொடுங்க அப்படின்னா. அவரும் ஒரு டைம் சொன்னார். நான் இந்த மாதிரி சென்னையில் டி நகரில் எங்களுடைய அலுவலகம் இருக்குது, அந்த தேதியில் நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வாரமோ அல்லது பத்து நாள் கழிச்சே சொல்கிறார், அங்கே வந்துருங்கன்றார். நான் அதுக்குள்ளே யோசிச்சு சில முடிவெல்லாம் எடுத்து நான் அதில் எழுதியிருந்தேன்.
அப்போ நான் த்ரீ டி நகரில் இருக்கிற பொங்கு தமிழ் மன்றத்துக்கு பாண்டிச்சேரியை சேர்ந்த என்னுடைய அருமை தோழர் எம் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர் கூட அழைச்சினேன். அதேமாதிரி நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய ஹாமி முஸ்தபா அவரையும் கூட அழைச்சின்னு நாங்கள் மூணு பேர் தான் உள்ளே போகிறோம். அந்த டி நகருக்குள்ளே நுழையும் பொழுதே ஒரு அங்கே ஏதோ பரபரப்பாக இருக்குது. என்னடான்னு பார்த்தா மக்கள் தொலைக்காட்சிக்கான நிகழ்ச்சியை தயாரிக்கிறதுக்குன்னு அங்கே இருக்கிற படைப்பாளிகள் கலைஞர்கள் மிக பெரும் கூட்டம் அங்கே நிற்குது, கியூவில் நிற்கிறாங்க. அது ஏதோ இன்டர்வியூ நடக்குது பொழுது. அந்த நேரத்தில் என்ன வர சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னொன்று, நான் வந்து எழுதி ஒரு நாலு பக்கம் தனித்தனி பேப்பரில் எழுதிட்டேன். எடுத்து போயிட்டு ஒப்படைக்க போகிறேன், அது அவர் எடுக்கிறாரு அல்லது நிராகரிக்கிறாரு, அது அவருடைய விஷயம் அப்படின்னு நினச்சி நான் போகிறேன். இவங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன், நம்ம இந்த ஐடியா இருக்கு, நம்ம இந்த ஆலோசனை சொல்லுவோம், அவர் அதை எப்படி உள்வாங்கிக்கிறாரோ அது அவர் விருப்பம், அவர் கேட்டதுக்காக நம்ம போய் கொடுத்துருவோன்ற மாதிரி தான் இவங்ககிட்ட ரெண்டு பேர்கிட்ட சொல்லுன்னு போகிறேன். அங்கே போய் அந்த கியூவை பார்த்தோன்னே எனக்கு மனசு மாறிடுச்சு. அதாவது கையில் ஃபைலு, ஒரு கனவுகளோட கண்களில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எப்படியாவது இந்த வாய்ப்பு கிடைச்சிடாதான்ற இளைஞர்கள் கூட்டம் வரிசையாக நிற்குது. இவங்களை மீறி இவங்களை நம்ம புறக்கணிச்சுட்டு நாம் முண்டி அடித்து போய் அங்கே நம்ம த சொல்லி இந்த தொலைக்காட்சிக்குள்ளே நம்ம வரணுமா அப்படின்னு எனக்குள்ள ஒரு மிக பெரும் குற்ற உணர்வு. அதை அவங்ககிட்ட பகிர்ந்துனேன். இல்லை, உங்களை அவர் கூப்பிட்டுருக்காரு, நீங்கள் உங்கள் ஆலோசனை மட்டும் தான் சொல்ல போறீங்க, அவங்க டெக்னிக்கலாக அதை எப்படி எடுக்குதோ அவங்க எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி என்னை கன்வின்ஸ் பண்ணி உள்ள அழைச்சிட்டு போகிறாங்க. உள்ள அழைச்சிட்டு போகிறேன்னா நான் தயங்குறேன்றதை பார்த்தா கேட்டில் இருந்தார் அவருடைய உதவியாளர் நடராஜன். அவ உடனே என்னோட கிட்ட வந்து என்னை கை பிடிச்சி அழைச்சிட்டு போறாரு. உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிடுறேன் வாங்கன்றாரு. உள்ளே போன உடனே அங்கே மிக பெரும் ஜாமான்கள் அறைக்குள்ளே இருக்காங்க. யாருன்னா காடுவெட்டி குரு குருன்றவர், காடுவெட்டி குரு, அப்புறம் ஏ கே மூர்த்தி, அப்புறம் அந்த பாட்டாளி மக்களுடைய தலைவர் ஜி கே மணி போன்றவரெல்லாம் உட்காந்துக்கிறாங்க. இவர் ஒன்றும் இல்லை, நாங்கள் உள்ள நுழைஞ்ச உடனே வாங்க உக்காருங்கன்னாரு, அவ்வளோதான். அடுத்த நிமிஷம் இவங்க மூணு பேர் எழுந்துச்சு பக்கத்து அறைக்கு போயிட்டாங்க. அவருடைய ஆளுமையை நான் புரிஞ்சுக்கினேன். ஏந்திரிங்க இவங்க உக்காட்டுலாம் சொல்லவே இல்லை, வாங்க இப்போதான் வந்தீங்களா உக்காருங்கன்னாரு. உடனே அவங்க மூணு பேர் எழுந்துச்சு அந்த ரூம் அடுத்த அறைக்கு போயிட்டாங்க. அப்புறம் நான் இந்த பேப்பர்லாம் கொடுத்தேன். அந்த பேப்பரை கொடுத்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்தாரு. ஐயா நீங்கள் நிதானமாக பாருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பார்த்துட்டு யாராவது எடுப்பாங்க இல்லையா அவங்கள என்னோட தொடர்பு கொள்ள சொல்லுங்க, நான் அவங்ககிட்ட விளைவிக்கிறேன்னு. அப்படியா, என்னென்ன அதில் பண்ணிடுறீங்க அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை, வழக்கமாக ஒரு தொலைக்காட்சி இருக்குதுன்னா எப்படியாப்பட்ட கலைஞனாக இருந்தாலும் படைப்பாளியாக இருந்தாலும் ஆளுமையாக இருந்தாலும் அவங்க ஸ்டுடியோவுக்கு வந்தால் அவங்கள உட்கார வச்சு அவங்கள இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள்னு எடுப்பாங்க. அவர் பாதி சொல்லுவார், பாதி சொல்லாமல் போயிடுவார், முழுமையான தாத்பரியம் கிடைக்காம போயிடும். இன்னொரு விஷயம், கேள்வி கேட்கிறவர் வந்து ஒரு படைப்பாளியுடைய முழுசையும் உள்வாங்கி கேட்கிறவரா இருக்க மாட்டார். அதனால அவரே சில கேள்வி எழுதி கொடுத்து அப்புறம் பதில் சொல்றவரா அங்க ஒரு டிராமா தான் நடக்கும், ஒரு செயற்கையா இருக்கும். அப்படி இல்லாம வெளியில் தெரியாத வேர்களாக இருக்கக்கூடிய படைப்பாளிகளையும் நம்ம போய் பார்க்கணும். மிக புகழ்பெற்ற கலைஞர்களையும் போய் நாம அந்த ஊர்லயே அந்த கிராமத்திலேயே அவங்க வீட்டிலேயே போய் அந்த ஊரை அப்படியே காமிச்சுனே போயிட்டு அந்த வீட்டை காமிச்சு அவங்க குடும்ப சூழலை காமிச்சு அங்க இருக்கிற படைப்பாளியை பேட்டி எடுக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. இது இப்போ ஜன்னலுக்கு வெளியே நான் வச்சிருக்கிறேன் தலைப்பு அப்படின்னு. ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு. அடுத்து இன்னொரு விஷயம், ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னேன்னா, இந்த குறும்படம் ஆவணப்படம்ன்றது வந்து மிக பெரும் தாக்கத்தை தமிழ்நாட்டில் உருவாக்க போது அது வந்து நம்ம மக்கள் தொலைக்காட்சி அதை கையில் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்புறம் நான் ரெண்டு மூணு குறும்படங்களை சொன்னேன், இந்த மாதிரி ஆவண ஆவணப்படங்கள்லாம் சொன்னேன். இவங்களாம் இப்படி எடுத்து மிக பெரும் ஒரு வீச்சை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு முக்கியமானது. கருத்தியலா ஒரு நடிகர் அல்லது ஒரு திரைப்படம் சம்பந்தமான ஒரு தொழில்நுட்ப கலைஞர் அல்லது துணை இயக்குனர் ஒரு இயக்குனர்கிட்ட போய் வேலை பத்து வருஷம் அஞ்சு வருஷம் வேலை செஞ்சு ஒரு படம் எடுக்கிறது பதிலாக இப்பொழுது அவங்க ஒரு கல்ச்சர் வச்சிருப்பாங்க. அந்த கல்ச்சர் இவர் அடாப்ட் ஆகி அந்த மாதிரி ஆள் எடுக்கிற ஆளா மாறுவார். ஆனா ஒரு சுயம்பாக இருக்கக்கூடிய ஒரு கலைஞன் அவங்க ஊர்ல ஒரு சின்ன கேமரா எடுத்து வேண்டியது, அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை அவன் பார்வையில அதை பதிவு பண்ணி அதன் மூலமாக இந்த மக்களுக்கு சொல்லக்கூடிய கருத்தை மிக சுதந்திரத்தோட சொல்லக்கூடிய ஒரு வடிவம் இப்போ வந்திருக்கு. அது குறும்படமாகவும் ஆவணப்படமாகவும் வந்திருக்கு. அதை நாம் என்ன எடுக்கலாம்னா நாளை இயக்குநர்கள்னு சொல்லி நம்ம அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னேன். இதுவும் நல்லா இருக்கு அப்படின்னாரு. இப்படி வரிசையா ஒரு நாலு இது சொன்னேன். எல்லாமே அவர் வரவேற்று பேசினாரு. அவங்க தமிழ் திரைப்படங்களுக்கு ஒட்டுமொத்த திரைப்படங்களுக்கு எதிராக அவர் மக்கள் தொலைக்காட்சி இருக்குது, நான் அதை கொஞ்சம் மாத்திக்கலாம் அப்படின்னு சொன்னேன். எப்படின்னு கேட்டாரு. நல்ல படங்களை வந்து நீங்க ஏதோ அத்தி பூத்த மாதிரி சில நல்ல படங்கள் வருது, அதை நீங்க கொண்டாடணும். மோசமான படங்களை நீங்க கேலி செய்யற மாதிரியான ஒரு வடிவத்துல சின்ன நாடகங்களை போடலாம். இங்க ஏற்கனவே நாங்கள் திருவண்ணாமலை அப்படிலாம் முயற்சி பண்ணி பார்த்துருக்குறோம். சினிமா டுடேன்னு ஒரு நாடகத்தை நம்முடைய நாடக கலைஞர் கோவி செல்வராஜ் என்ற தோழர் ஒரு ஆயிரம் மேடைகள்ல அவர் போட்டிருக்காரு. அந்த மாதிரியான வடிவங்கள்ல பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். இதுவும் நல்லா இருக்குன்னாரு. இப்படி வரிசையா ஒவ்வொன்றும் நான் சொல்ல சொல்ல எல்லாம் நல்லா இதுனாரு. சரிங்க ஐயா, நான் கிளம்புறோன்ட்டு விடைபெற்று நான் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து வேற சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து முடிச்சுட்டு அசோக் பிள்ளர்கிட்ட போய் நிற்கிறோம். பஸ்ஸு வரப்போகுது, காத்து நிற்கிறோம். அதுக்காக பஸ் ஏறலாம்னு இருக்கிறோம். அப்போ ஒரு ஃபோன் வருது. அப்போ இருக்கிற நோக்கியா செட்டில் ஒரு ஃபோன் வருது எனக்கு. ஐயா பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவருடைய உதவியாளர் ஃபோனில் கூப்பிடுறாரு. சொல்லுங்க ஐயா அப்படின்றேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் எடுத்து நான் படித்தேன், எல்லாமே பிரமாதமாக இருக்கு. உங்களை முன்மொழிஞ்ச ஆட்கள் த தமிழ்நாட்டில் முக்கியமான ஆட்கள், அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க, சரியாகத்தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சமூகத்தை ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களே, அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்கிறேன், என்ன மாதிரியான கோமாளிகளை நீங்கள் பயன்படுத்துங்கள், இந்த தமிழ் கூறும் நல்லுலகுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னாரு. நான் அப்படியே பிரமிச்சு போயிட்டேன். ஒரு மகத்தான ஒரு பெரிய கட்சியுடைய தலைவர் தன்னை இவ்வளோ அதாவது இந்த த- மக்கள் தொலைக்காட்சி எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், சரியான முறையில புதுமையான வடிவத்துல கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு ஒரு ஆதங்கத்துல இப்படி பேசுறாரு அப்படின்னு எனக்கு நெகிழ்ந்து போயிட்டேன். இது என் மனசுக்குள்ள ஒரு, அதுக்கப்புறம் நிறைய நான் பண்ணி கொடுத்தோம். ஒரு அறுபது எழுபது எபிசோட் நாங்கள் பண்ணி கொடுத்தோம். நிறுவனப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அப்போ நான் அதுலேருந்து விலகிட்டேன். ஐயா நான் அதுக்கான ஆள் இல்லை, சொன்னதுக்காக செஞ்சோம், நன்றி வணக்கம், நான் வந்துட்டேன்.